ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Siragadikka Aasai சீரியலில் ரோஹிணிக்கு தான் சீக்கிரமே பிரச்சனை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ஊரில் இல்லாதப்பட்ட அவ்வளோ பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்து இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முத்து அண்ட் மீனாவுக்கு வந்து பிரச்சனை உண்டு பண்ணுறதுல மட்டுமே குறியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிரும் அப்படின்றதுக்காக தான். இதில் வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ரோஹிணியோட சுயநலம் மட்டும்தான் தெரியுது. அவங்க வந்து ஒரு சுயநலத்தின் மொத்த உருவமாயிட்டாங்க அப்படின்னே நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய குழந்தை, தன்னுடைய அம்மா, மற்ற எல்லாரும் நீதி, நேர்மை, நியாயம் இது எதுவுமே அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அதாவது அடுத்தவங்களோட வலி அது கூட அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க சொன்ன பொய்கள் எல்லாத்தையுமே மறைக்கணும் அண்ட் அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும். இதுக்காக வந்து ரோஹிணி எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது இதுலேருந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது வந்து கண்டிப்பாக யாருக்கு பிரச்சனையாக போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே கண்டிப்பாக இது வந்து பிரச்சனையாக தான் வந்து முடிய போகுது. ஏன்னா ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்பை மறைக்கிறதுக்காக இப்போ வந்து நூறு தப்பு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த எல்லா தப்புகளுமே வெளியில் வரும்போது ரோஹிணியோடைய உருவத்தை, அதாவது ரோஹிணியோட கேரக்டரை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாகவும் கொடூரமாகவும் இருக்கும். மற்றவங்களோட பார்வையில் அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஈன பிறவியாக தெரிவாங்க. ஆனால் அது வந்து ரோஹிணிக்கு இப்போ புரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்றைக்கி என்னுடைய பிரச்சனை முடிஞ்சால் போதும், நான் வந்து இன்னைக்கு இந்த குடும்பத்தோட மனோஜோட வாழ்ந்துட்டுருக்கேனா இது மட்டும் போதும், எனக்குன்னு நான் ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து வீட்டிலே வந்து கூட பிறந்தவங்க கூடயே கொஞ்சம் கூட விட்டு கொடுத்து போகாத ஒரு கேரக்டர். அவங்க அம்மா கிட்டேயே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை அவருக்கு பிடிக்கும், அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து பயன்படுத்திக்குவார். ஆனால் ஒரு நாள் கூட அவங்க அம்மாவுக்கு வந்து அவர் ஃபேவராக ஒரு விஷயங்கள் வந்து பண்ணது கிடையாது. அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு இவர் வந்து அன்பாகவும் வந்து நடந்துக்கிட்டது கிடையாது. இது எல்லாமே வந்து விஜயாவுக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் விஜயாவுக்கு வந்து மனோஜ் மேலே அவ்வளோ ஒரு பாசம். அந்த பாசத்தினால மட்டும்தான் அவங்களுமே மனோஜ் வந்து தப்பே பண்ணாலும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்து அவனுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து மனோஜ் வந்து புரிஞ்சு வாழ்ந்தார் அப்படின்னா மட்டும்தான் அவர் வந்து திருந்துவார். ஆனால் அவர் வந்து இப்போதைக்கு திருந்துவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருந்துறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவர் இருக்கிறது யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி கூட. ரோஹிணி கூட இருந்து அவர் வந்து திருந்துவார் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து திருந்த விடவே மாட்டாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்கள அவங்களோட அவங்கள கேள்வி கேட்காத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் ரோஹிணி வந்து பண்ணுறாங்களே தவிர மற்றவங்க பண்ணுறது சரி தப்பு அப்படின்ற விஷயங்களை அவங்க வந்து மனோஜ்கிட்ட எடுத்து சொல்கிறதே கிடையாது. அதுக்கான முயற்சியும் அவங்க பண்ணுறதே கிடையாது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த உண்மைகள் வந்து கடைசி யாருக்கு பிரச்சனையாக போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா அது ரோஹிணிக்கு தான். ஏன்னா மனோஜோட ஈகோவை, அவருடைய கேரக்டரை உண்மையிலே வந்து ரோஹிணிக்கு ஒரு நாலேஜ் இருந்தது அப்படின்னா அவங்க இந்நேரத்துக்கு வந்து மனோஜை வந்து ஒரு உண்மைகள்னால் என்ன அப்படின்னு சொல்லி யோசித்து பேசுகிற ஒரு குணமாகவும், மற்றவங்க கிட்ட தன்னோட கூட பிறந்தவங்க எல்லார்கிட்டையுமே அன்பாக பேசுகிற ஒரு குணமாகவும் தான் அவங்க வந்து மாற்றிருந்துருக்கணும்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் அவர்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற குணத்தை இன்னுமே அவங்க வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அதாவது இப்போ அவர் வந்து இல்லாத தப்புகள்லாம் அவரும் மொதல் பண்ணிகிட்டு இருந்தார். குடும்பத்தில் அவ்வளோ பொய்கள் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போவுமே அவர் வந்து வீட்டில் வந்து பொய் தான் சொல்லிட்டு இருக்காரு. இருபத்தேழு லட்சம் பணம் கிடைச்சப்ப மனோஜ் வந்து கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சுயநலம் வந்து கிடையாது. அந்த ஒரு விஷயத்தில் அவர் வந்து தப்பு பண்ணிட்டார் ஜீவாக்காக. அதுக்கப்புறம் வந்து அவருக்காக வந்து சுய புத்தி கிடையாது. அப்பயுமே அவரை வந்து மேனிப்புலேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவா தான். ஜீவா மேனிப்புலேட் பண்ண போய் தான் மனோஜ் வந்து அப்படி பண்ணார். சுயமாக அவர் வந்து அப்படி பண்ணுற ஆள் கிடையாது. இப்பயும் பார்த்தீங்கன்னா பணத்தை எப்படியாவது வீட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரோகிணி வந்து விவரமாக அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த வந்து நம்ம மறைச்சிடலாம், பணத்தை வந்து நீங்கள் வச்சுக்குவோம், நம்ம வச்சுக்குவோம், நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், எங்கள் அப்பா கொடுத்தாருன்னு சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லாதப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லி, அதாவது அவங்களுக்கு அந்த இடத்துல நல்ல பேர் கிடைக்கணும். அவங்க அப்பா கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னால் விஜயா வந்து ரோஹிணியை ரொம்ப மதிப்பாக நடத்துவாங்க, மரியாதையாக நடத்துவாங்க அப்படின்றதுக்காண்டி ரோஹிணி வந்து எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணாலும் தப்பே இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க, அப்படின்ற யோசனைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இது வந்து கண்டிப்பாக ரொம்பவே முட்டாள்தனம் தான். இது என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக மாட்ட போகிறது ரோஹிணி தான். அன்னைக்கு வந்து ரோஹிணியை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்கள சுற்றி அவ்வளோ ஒரு பொய்யும் ஃப்ராடுத்தனமும் எல்லாம் தான் இருக்குமே தவிர அவங்க வந்து நல்ல பொண்ணு அப்படின்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. அவங்க வந்து அதுக்குள்ளேயும் அது எல்லாத்தையுமே கெடுத்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பல விஷயங்கள் பண்ணுற எல்லாமே கேடி வேலை. அப்புறம் எப்படி அவங்கக்கிட்ட ஒரு பாசிட்டிவ் பாயிண்டாவது இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் கூட இருக்காது. அதனால் கண்டிப்பாக மனோஜ் வந்து ரோஹிணியை விட்டுட்டு விலகிடுவார். அதுக்கப்புறம் தான் ரோஹிணி கூட எப்படி சேர போகிறாங்க அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் தெரியும். ஓகே, இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ரோஹிணி அண்ட் வித்யா இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது கோலாட்ட கம்பு இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் பண்ணும்போது அப்படியே ஒரு ஒரு ஆளையாக டான்ஸ் பண்ண வச்சு முத்துவோடைய மொபைலில் வீடியோ எடுக்க வைக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அந்த வீடியோ வந்து ஒன்று ரோஹிணியோ இல்லை வந்து வித்யா இருக்காங்களே அவங்க கையிலையாவது மொபைல் போயிடுச்சு அப்படின்னா அப்படியே அந்த வீடியோ வந்து ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய பிளான். அந்த பிளானை வந்து நிறைவேற்றுறதுக்காக வித்யா வந்து கோலாட்ட குச்சி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரெடியாக வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி எல்லாத்தையுமே வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பூஜை ஆரம்பிக்குது. அப்போ வந்து மீனா வந்து கற்பூரம் கொடு அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட கேட்டோடனே முத்து கேட்குறாரு, ஏன் நீங்கள் கற்பூரத்தை பார்த்ததே இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. டேய் இல்லைடா இப்போ பொருத்துறதுக்கு கேட்டேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே விஜயா வந்து கற்பூரத்தை காமிக்கிறாங்க. பூஜைகள் எல்லாத்தையுமே முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பாட்டு இல்லை, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நம்மளுடைய கலைகளில் ஒன்றான கோலாட்டம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த டான்ஸ் கிளாஸில் இருக்கிற பிள்ளைங்க, ரோஹிணி, வித்யா, இவங்க எல்லாருமே, ஸ்ருதி, ரவி எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து முத்து அண்ட் மீனா வந்து டான்ஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்கன்னு. சீதா வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க, வா டான்ஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி கூக்கும் கூப்பிடும்போது மீனா வந்து நான் வரலன்னு தான் முதல்ல சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து இழுத்துட்டு போயிடுறாரு, பரவாயில்ல நீ போய் டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடுன்னு. விஜயா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் எல்லாம் இவளுக்கு ஆட தெரியாது, நீ என்ன பண்ண போகிற, அந்த இடத்துக்கு எதுக்கு போகிற அப்படின்ற மாதிரி கேட்டோடனே சீதா வந்து ஆ டான்ஸ் ஆட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ வந்தவங்கள முதல்ல கவனி அப்படின்னு சொன்னோடனே ஆ சுற்றி அப்படியே சீதா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆ கவனிச்சாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டான்ஸ் ஆட போயிடுறாங்க. அதாவது நம்ம விஜயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீதாவை மாதிரி, ஸ்ருதி மாதிரி, ரோஹிணி மாதிரி ஆட்கள் தான் மருமகளாக கிடைக்கணும். ஒன்று அடாவடியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா முன்னாடி நடிச்சுட்டு பின்னாடி கிளி கிளின்னு கிழிக்கிற மருமகளாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் கிடச்சிருந்தா வந்து விஜயா வந்து கண்டிப்பாக திருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் மீனா வந்து ஒரு இளிச்சவாயாக வந்து சிக்கிட்டாங்க. சிக்கிட்டு வி விஜயா கிட்ட சின்ன பின்னம் ஆகுறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கும் பாவம் வேறு வழிகள் இல்லை, அதனால தான் அவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பொறுத்து போகிறாங்க. வேறு எந்த பொண்ணுமே இந்த அளவுக்கு பொறுத்து போவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க வந்து மீனாவுடைய கேரக்டரை வந்து விஜயா வந்து பயன்படுத்திக்கணும். இப்படி ஒரு மருமக நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்து பார்க்கணும். ஆனால் அவங்க வந்து யோசிக்கிற தன்மையிலே அவங்க வந்து இல்லை. ஏன்னா யோசிக்கிற இடத்துக்கு ரோஹிணி வந்து விட மாட்றாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ரோஹிணியும் மனோஜும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளுமே வந்து முத்துவன் மீனாவை பற்றி தப்பு தப்பாக அவங்க மண்டையில் சொல்லி ஏற்றி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயாவுக்கு வந்து முக்கியமாக பணம் தான் முக்கியம். அந்த பணம் வந்து முத்துவன் மீனா கிட்டே இல்லை, மீனாவுடைய குடும்பத்தில் இல்லை அப்படின்றதுனால அதை ஒரு காரணமாக வச்சு பயங்கரமாக வந்து அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை மட்டுமே விஜயா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போ தான் முடிவு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரோஹிணியை பற்றின உண்மைகள்லாம் வெளியில் வரும்போதும் ஸ்ருதியோட சுயரூபம், ஸ்ருதி வந்து என்னைக்கு வந்து விஜயா வந்து எதிர்த்து பேசுகிறாங்களோ, பணம் வந்து ஒன்றுமே இல்லை, பணம் இருக்கிற இடத்துல தான் மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜயா நினச்சது தப்பு அப்படின்றத வந்து அவங்க என்னைக்கு ரியலைஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு மீனாவுடைய உண்மையான குணமும் மீனாவுடைய அவங்க அவங்களோட ஒரு நல்ல குணம் வந்து கண்டிப்பாக விஜயாவுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் அப்போ தான் எபிசோடில் வரும் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா மீனா மாதிரி யாருமே பொறுமையாக இருக்க மாட்டாங்க அப்படின்றது விஜயாவுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்களோட ஈகோ வந்து அந்த இடத்துல பயங்கரமாக அவங்கள வந்து தடுத்துருது. அவங்க வந்து இவகிட்டலாம் நம்ம வந்து பொறுத்து போகணுமா, இவகிட்டலாம் நம்ம வந்து நல்லா பேசணுமா, இவகிட்ட நம்ம பேசுகிறதே வந்து நம்ம தகுதிக்கு வந்து அது வந்து ரொம்ப குறைவு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க விஜயாவுக்கு ஒரு நாள் மீனாவுடைய அருமை கண்டிப்பாக தெரிய தான் போகுது. அன்னைக்கு வந்து என்னுடைய மருமக மீனா தான் அப்படின்னு நம்ம விஜயா வந்து தைரியமாக சொல்ல தான் போகிறாங்க. அப்படி ஒரு எபிசோடையும் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். ஓகே, இன்றைக்கி எபிசோடில் டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மீனாவும் டான்ஸ் பண்ண வந்துடுறாங்க இல்லையா? வந்தவுடனே பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது முத்து வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து சீதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமா நான் எடுக்கிறேன், நீங்கள் போய் ஆடுங்கன்னு சொல்லி மீனா கூட டான்ஸ் பண்ண விட்டுறாங்க. ஓகே, அவங்க ஆடிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் திரும்ப வந்து முத்துவே மாறி வாங்குறாரு. அந்த டைமில் தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனா ஒரு பக்கம் மாறுறாங்க. மீனாவும் வாங்க வந்தோடனே இதுதான் வாய்ப்பு, மீனா தான் வந்து வித்யா கிட்ட ஃபோனை கையில் கொடுப்பா, மற்ற யாருமே நம்பி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்தோடனே பார்த்தீங்கன்னா வித்யா வந்து நைஸாக அந்த கூட்டத்துலேருந்து கலர்றாங்க. கலரிட்டு மொபைலை வாங்கிடுறாங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு நகன்றுறாங்க. இவங்க எல்லாருமே ஜாலியாக டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அதை கவனிக்கவே இல்லை. டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதே அப்படியே வந்து ரோஹிணியும் அதுலேருந்து கலண்டுறாங்க. கலண்டு கிச்சனுக்கு போகிறாங்க. வேகமாக போனோடனே வீடியோ எடுக்கிறதுக்கு போகும்போது வித்யா கூட சொல்கிறாங்க, இந்த பாரியா, இந்த பார் ரோஹிணி, நம்ம வந்து இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேறு வழி பார்த்துக்கலாம். ஏன்னா முத்துவன் மீனா பார்த்தியா வெளியில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுடைய சந்தோஷத்தை நீ வந்து கெடுக்க போறியா, ஏ அது பாவண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு என்ன அப்படின்னா நம்ம வேறு வழி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வித்யா எவ்வளவோ சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு நன்றி கூட, மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற அவங்களுக்கு இருக்கிற ஒரு நன்றி கூட ரோஹிணிக்கு இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம ரோஹிணிக்கு கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து முத்து தான் முக்கியமான காரணம். ஏன்னா அவங்களுக்கு கல்யாணத்தன்னைக்கே அந்த பியை வந்து எல்லா உண்மைகளையுமே சொல்லியிருக்க வேண்டியது. ஆனால் அதை வந்து யார் தடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்து தான். அதே மாதிரி இப்பயும் பணம் கேட்டு அவ்வளோ தூரம் மிரட்டிட்டு இருந்தப்ப யார் தடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்து எல்லாமே அவர் அறியாமல் தான் செய்கிறாரு. ஆனால் வந்து அதுக்காகவாது முத்து மேலே அவங்களுக்கு வந்து ஒரு கர்டசியாவது இருக்கணும். நம்ம இன்றைக்கி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்னா அதுக்கு காரணமே இவர் தானே அப்படின்ற ஒரு நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க அந்தளவுக்கு கீழ்த்தனமாக நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரோஹிணியோட அந்த பிஹேவியர் வந்து சுத்தமாக யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்குமே அவங்களோட பிஹேவியர் வந்து சுத்தமாகவே பிடிக்கல. உங்களை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்றத நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதில் வந்து முக்கியமான காரணம் ரோஹிணி இன்னைக்கு ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக முத்து மட்டும்தான் காரணம். அதை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. அதனால் மட்டும்தான் நான் திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை சொல்கிறேன். ஸோ வந்து ரோஹிணிக்கு எப்போ தான் அந்த ஞானோதயம்லாம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எப்படியாவது இந்த வீடியோவை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து ஒரு வழியாக வீடியோ வந்து எடுக்கிறாங்க. எடுக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே முத்து அண்ட் மீனாவுக்கு ஒரு சின்ன சண்டை வந்துடுது. என்னென்னா மீனா வந்து எனக்கு போதும், நான் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்க போகிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே முத்து பார்த்தீங்கன்னா இல்லை நீ எங்கே போகிற, அதெல்லாம் போகக்கூடாது, நீயும் வந்து டான்ஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி வேகமாக இழுக்கிறாரு. மீனா வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி துரத்தி பிடிக்கிறாங்க இல்லையா, அப்போ மீனா வந்து கிச்சனுக்கு வந்துடுறாங்க. கிச்சனுக்கு வந்தோடனே முத்துவும் பின்னாடியே வராரு. அவங்க பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி கையில் இருந்த ஃபோனை தட்டி விட்டுறாங்க. ரோஹிணி மேலே இடிச்ச உடனே ஃபோன் வந்து பறந்து போய் கீழே விழுந்துருது. விழுந்து உடஞ்சி டிஸ்பிளே போயிடுது. இதை பார்த்த ரோஹிணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா இது மீண்டும் மீண்டும் நமக்கு வந்த சோதனையா, எப்படியாவது இந்த டைமாவது இதை எடுத்துடலான்னு பார்த்தேன், அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டியே கடவுளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்து அண்ட் மீனா கிட்ட எப்படி சமாளிக்கலான்னு வேற ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து என்னாச்சு, ஐயோ சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தா அது வந்து முத்துவோட ஃபோனு, என் ஃபோன் எப்படி உங்கள் கைக்கு வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இல்லை நாங்கள் தான் வித்யா வந்து வீடியோ எடுத்தா இல்லையா டான்ஸ் பண்ணதை, அதை தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே முத்துவும் வந்து நம்பிடுறாரு. ஃபோ ஃபோன் உடஞ்சிருச்சு பார்த்தியா, உன்னால என் ஃபோன் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போடும்போது நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குது, கொடுங்க நானே மாட்டி கொடுத்துறேன் உங்களுக்கு, என்னால் தானே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எனக்கு தான் வெட்டி செலவு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு முத்து வந்து கிளம்பிடுறாரு. பார்த்தியா என்னோடய ஃபோன் வந்து என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி, என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நான் வந்து அதை எந்த அளவுக்கு நல்லா வச்சுருந்தேன் தெரியுமா, ஒரு கோடு கூட விழுகாமல் வச்சுருந்தேன், இந்த பார்லரமாக இதை உடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கையும் மீனாவுக்கு வந்து ஒரு பக்கம் பொசசிவ் ஆகுது. அவங்களுடைய டாக் வந்து அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுது. முத்து அண்ட் மீனாக்கு இடையில ஒரு சின்ன டாக் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் ஆடினதுக்கு பேர் கோலாட்டமா, நீங்கள் வந்து குத்தாட்டம் ஆடினீங்க அப்படின்ற மாதிரி மீனா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி நடந்த விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து டான்ஸ் கலையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. டான்ஸ்னால் நமக்கு தோன்றது தான் மீனா டான்ஸ், இதுதான் டான்ஸ்னு யார் சொன்னா, என்ஜாய் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இறங்கி ஆட ஆரம்பிச்சிடணும், அது என்ன டான்ஸாக இருந்தால் என்ன, ஆனால் நம்ம அந்த இடத்துல ஆடும்போது சந்தோஷமாக இருப்போம்ல, அது நமக்கு போதும், வேணா நாளைக்கு நீ ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நான் எதுக்குங்க நாளைக்கு ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பேசிட்டு நாளைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க, கொலுவோட லாஸ்ட் நாள் இல்லையா, நான் வந்து ஒரு கெஸ்ட்டை கூப்பிட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, யாருங்க, யாராவது செலிப்ரிட்டியா, யாராவது விசேஷமான ஆட்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை அது நான் உனக்கு நாளைக்கு காலையில் தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விடிஞ்சது. ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மாவை பார்க்குறதுக்காக, அதாவது கிருஷையும் அந்த அம்மாவையும் வந்து கொலுவுக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் வந்து முத்துவுக்கு வந்துடுது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்றதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. போனால் பார்த்தீங்கன்னா கிருஷ் மட்டும்தான் உட்காந்துருக்கான். பாட்டி வந்து இல்லை, பாட்டி வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கான் கிருஷ். அப்போ வந்து அவங்க பாட்டி வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்களுக்கு வந்து ரோஹிணி சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. அவங்க ரெண்டு பேரும் வந்தால் கிருஷ்ண வந்து பேசவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து படித்து படித்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனால் இவங்களால ஒன்றும் செய்ய முடியல, ஏன்னா இவங்க எதிர்பாராத டைமில் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்றதுனால கிருஷ்ண வந்து அவங்களால மறைச்சி வைக்கவும் முடியாது. அதனால ஓகேன்னு பேச விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் இருக்கட்டும், நாங்கள் இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோம், நாங்கள் வந்து உங்களை இன்வைட் பண்ணுறதுக்காக தான் வந்தோம், எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொலு வச்சுருக்கோம், நீங்கள் வந்து நாளைக்கு கண்டிப்பாக அதில் வந்து கலந்துக்கணும், இன்றைக்கி வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னோடனே முத்துவுக்கு வந்து பயங்கர ஷாக்கையும், நம்மள எதுக்கு கொலுவுக்கு கூப்பிட்றாங்க, இதனால பல பிரச்சனைகள் வருமே கல்யாணிக்கு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இல்லை தம்பி நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏம்மா வேலை இருக்கா, தம்பிக்கு தான் லீவ் தானே அப்படின்னு சொன்னோடனே, தம்பிக்கு லீவ் தான், ஆனால் வந்து என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து முத்து மீனா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போங்களேன், வந்தோடனே கொஞ்ச நேரத்தில் கிளம்பிருங்களேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ரொம்ப வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க.
கூப்பிட்டு பார்க்கும்போது வேறு வழி இல்லாமல் அவங்களும் கிறிஷும் வந்து அடம்பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி நானும் போக போகிறேன், கண்டிப்பாக நானும் வருவேன் அப்படின்ற மாதிரி கிறிஷ் வந்து சொன்னதும் வேறு வழி இல்லாமல் அவங்க அம்மா வந்து சரி நீங்கள் முன்னாடி போங்க, நான் வந்து பின்னால் பஸ்ஸுக்கு வரேன், ஏன்னா அதுக்குள்ளே ரோஹிணி கிட்ட வந்து பேசிடலாம், பேசி ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஆனால் முத்துவன் மீனா இல்லை, நாங்கள் உங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு தான் கார் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நாங்கள் இப்போ நேராக அங்கே தான் வரோம், நாங்கள் இப்போ நேராக அங்கே தான் போகிறோம், நீங்கள் வந்து காரில் வாங்க, உங்களை வந்து கிளப்பி கூப்பிட்டு போகிறதுக்காக தான் நாங்கள் வந்து வந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்க கிறிஷோட அம்மாவுக்கு வேறு வழியே இல்லை, அவங்களும் அந்த இடத்துல கிளம்ப போயிடுறாங்க. இதோட தாங்க எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து அண்ட் மீனா ரோஹிணியோட அம்மாவை ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ வந்து எடுத்தோடனே யார் மதிக்கவே மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயா தான். ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் எல்லாமே, அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே செய்யணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து அவங்க எப்போவோ வந்துட்டாங்க. அதனால் அவங்கள வந்து மாற்றுறது திருத்துறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அவங்கள திருத்துறது மீனாவோட வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வேறு வழி இல்லாமல் மீனா வந்து எல்லாத்தையுமே பொறுத்து போயிட்டுருக்காங்க முத்துக்காக மட்டுமே. முத்து அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரோட முகத்துக்காக வந்து அவங்க என்ன பேசினாலுமே மீனா வந்து ரொம்ப அமைதியாக தான் போகிறாங்க. ஸோ அதில் வந்து மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வர எபிசோடில் அவங்க வந்து கிருஷ்ணன் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து கிருஷுக்கு போகிற வழியில் ஒரு கெட்டப் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதிலே நமக்கு வந்து கெஸ் ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு மோஸ்ட்லி என்ன கெட்டப் போடுவாங்க, கிருஷ்ணருடைய வேஷம்தான். அதுவும் வந்து கொலுவில் வந்து பெருமாள் தான் உகந்தவர். அதனால வந்து அவங்களுடைய வேஷத்தை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது கிருஷுக்கு வந்து கிருஷ்ணருடைய வேஷம் போட்டணும், அவங்க அம்மா கூட இல்லை, ஸோ அவனுக்கு வேஷம் போட்டு பார்க்குறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து வேஷம் போட்டு விட்றாரு. வேஷம் போட்டு இந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து பயங்கர கோபம், இவங்களை எதுக்கு உள்ளே விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த பையன் வந்து கிருஷ்ணருடைய கெட்டப்பில் இருக்கிறதுனால அவங்களால வையவும் முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கடவுள் பயம், கடவுள் பக்தி அப்படின்றது அதிகமாகவே இருக்குது இல்லையா? அதனால அது வந்து அவங்கள அந்த இடத்துல தடுத்துருது. இதே மாதிரி அவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே அப்படி வந்து பயப்படுறது கிடையாது. அதனால தான் மீனா வந்து இந்த பாடுபடுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஸோ ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை இருக்கட்டும்னு வைங்களேன். ஸோ இப்போ அடுத்த பிரச்சனை என்ன ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் நம்ம வந்து கிருஷ்ணன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க இல்லையா, விஜயாவால் அதனால் ஒன்றுமே சொல்ல முடியல. அவங்களும் ஒரு பக்கம் அமைதியாக தான் இருக்காங்க. அப்போ வந்து கிருஷ்ணரை முன்னாடி உட்கார வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு மீனா வந்து கிருஷ்கிட்ட கேட்குறாங்க, நீ எங்கள் கூட இருந்துக்கிறியா, நாங்கள் உன்னை வந்து தத்தெடுத்துக்கவா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து அவங்க அம்மாவை வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. அப்படி என்ன சொல்லின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் உன் வீட்டு பக்கம் வரவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து நீ இன்றைக்கி பேசிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி பயங்கரமாக வந்து அவங்கள ட்ரைனிங் பண்ணி நீ இந்த வேலையை கண்டிப்பாக முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து யாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முத்து அண்ட் மீனாவுக்கு தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல எண்ணத்தில் இந்த பையனுக்கு ஒரு அம்மா அப்பா இல்லாமல் வளர்றானே, அப்படி ஒரு தனிமையான சூழ்நிலையில் வளர்றானே, அவன் ரொம்ப பாவம் அப்படின்னு நினச்சி தான் அந்த விஷயங்கள், அதாவது அவங்களுடைய பையனுக்காக தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ கூட அந்த விஷயத்தை வந்து ரோகிணி புரிஞ்சுக்கல அப்படின்றது ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரோகிணி வந்து உண்மையிலே ஒரு நல்ல மனுஷியாக இருந்தால் இந்த இடத்துல வந்து இந்த வழிகள் இது எல்லாத்தையுமே அவங்க வந்து புரிஞ்சு பேசியிருந்துருக்கணும். ஆனால் அவங்க வந்து புரிகிறதே கிடையாது. புரியாமல் அவங்க அம்மா வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. ஏற்றி விட்டுட்டு இன்றைக்கி வந்து எல்லா பிரச்சனைகளும் உண்டு பண்ணிவிட்டு அவங்க வந்து அங்கே ஹாப்பியாக இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதில் என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தட்டுக்கு பூஜை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெரியவங்க தான், அதாவது நம்ம ரோகிணி ஸ்ருதி பெரிய இடத்துல வந்து அந்த பிள்ளைங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ரொம்ப பண்ணுறாங்க. இது வந்து ரோகிணி அண்டு ஸ்ருதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஈகோயிஸ்டிக் விஷ விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக புரியாது. அவங்களுக்கு வந்து புரிஞ்சாலுமே இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்க வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் வந்து முக்கியமான எபிசோட்ஸ் இப்படி தாங்க போக போகுது. ரோகிணி வந்து சீக்கிரமே மாட்டிட்டாங்க அப்படின்னா எபிசோட்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பிஏ வந்து நம்ம ரோகிணி அந்த அளவுக்கு மிரட்டிட்டு போயிருக்காரு. அவங்க வந்து கண்டிப்பாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அவங்க மாட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் எபிசோடே களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மொத்த உண்மைகளும் ஒரே நாளில் தெரியக்கூடாது. தெரியாமல் ஒவ்வொரு விஷயங்களாக ஒவ்வொரு விஷயங்களாக வெளியில் வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவே டேரெக்டாக எபிசோட்ஸ் அந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து நமக்கு இருக்குது. ரோகிணி வந்து சீக்கிரமாக மாட்டணும், இது மட்டும்தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. ரோகிணி சீக்கிரமாக மாட்டிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியாக முடிஞ்சு போயிடும். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களில் எது வந்து ஓகே உண்மை, இது வந்து இப்படி நடந்தால் அந்த கதை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை இந்த கதை வந்து ஓகே இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து எல்லாமே ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட இந்த கணத்தையும் திருப்பி காட்டுவேன். அதாவது இந்த கணத்துலேயும் என்னை வந்து நல்லாவே அடிச்சுக்கோங்க, நான் வந்து கதை சரியாகவே சொல்லலை அப்படின்றதுக்காக. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.